சார், உங்க மேல சத்தியமா நாங்க ஃப்ரெண்ட்ஸ் தான் சார்.
ஆமா மாமா, ஃப்ரெண்ட்ஸ் தான்.
படுபாவி கண்ணை குத்திட்டானே.
சார், நான் ஒரு சாதாரண எம்ப்ளாய், இவங்க ஹெச்ஆர். எப்படி சார் நாங்கள் லவ் பண்ண முடியும்? உங்க சந்தேகத்துக்கு ஒரு அளவே இல்லையா சார்? நான் வேணா மறுபடியும் சத்தியம்
வேணாண்டா, உன்னாலதான்டா நான் மொட்டையே அடிச்சேன். மகிமா எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டாடா.
சொல்லிட்டியா?
லவ் லெட்ரு, அதுவும் ரெஸ்யூம் டைப்ல. என்ன கிரியேட்டிவிட்டி!
ப்ளீஸ் மாமா, அப்பா கிட்ட எதுவும் சொல்லிடாத.
ஆமா மாமா, ஆமா சார், எதுவும் சொல்லிடாதீங்க சார்.
என்ன இப்படி நெஞ்சு நக்கிறானுங்க? சரிதான், உங்க ரெண்டு பேர்த்தோட லவ் மேட்டர் வீட்டில் சொல்லாம இருக்கனால எனக்கு என்னமா பெனிஃபிட்? இதுவே சொன்னேன்னு வச்சுக்கோ, என்ன அடிக்கடி அசிங்கப்படுத்துறான் பாத்தியா உங்க அப்பன், அவன் அழுதுகிட்டே வந்து என்ன மச்சான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு என்கிட்டே வந்து அழுவான். அதை பார்க்கும்போது ஆஹா அவ்வளவு ஆனந்தமா இருக்கும்.
சார் ப்ளீஸ் சார், வேணாம் சார், மகிமா பாவம் சார்.
ஏய்,
என்னது ஹேயா?
நீ எங்க ரெண்டு பேரை பத்தி எங்க வீட்ல சொன்னா நான் உன்னை பத்தி உங்க வீட்ல சொல்ல வேண்டியது இருக்கும். பரவாயில்லையா?
நீ என்ன சொல்லிடுவ? என்ன பயம் காட்டுறியா?
நீ அத்தைக்கு தெரியாம உன் ஃப்ரெண்ட்ஸோட என்னெல்லாம் பண்ண அத்தை கிட்ட சொல்லவா?
அடடடடா, சொல்லிக்க சொல்லிக்க. என்ன பண்ணுவா? ரூம்ல போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துவா. அதுக்கப்புறம் சிப்ப அப்படின்னு பொய்க்கிட்டே இருப்பா. இது பரவாயில்ல, அடிச்சதுக்கு பிராயச்சித்தமா நைட்டு சோறு வேற போடுவா. அது தெரியுமா உனக்கு? ஆனா என் மேட்டரை விட ஓ மேட்ரு ரொம்ப பெருசு. போட்டு கொடுக்கவா?
ஹோ, அப்போ உன் க்ரஷ் கனகா பத்தி சொல்லவா?
இவளுக்கு எப்படி தெரியும்? க க
கா கா இல்ல, கனகா, க்ரஷ் கனகா சொல்லவா?
கனகா,
அந்த பயம் இருக்கட்டும்.
அப்பாடா, ஏங்க ஒரே வார்த்தையில ஆஃப் பண்ணிட்டீங்க. ஆமா, யார் இந்த கனகா?
ஏண்டா வெளியே அவ்வளோ தைரியமா பேசிட்டு இங்க வந்து வாய் கூசாம ஃப்ரெண்டுன்னு சொல்ற? இதுல கனகா வேற யாருன்னு கேள்வி.
ஐயோ, அது இல்லைங்க.
என்னது இல்ல? புரியுது, நீ ப்ரப்போஸ் பண்ண உடனே நான் ஓகே சொல்லிட்டேன்ல, அதான் உனக்கு எல்லாமே ஈஸியா போயிடுச்சு. நான் ஹர்ட் ஆவன்னு தெரிஞ்சும் நீ இப்படியெல்லாம் பண்றல. ச்சே, என் மூஞ்சிலே முழிக்காத.
லூசுத்தனமா பண்ணிட்டியடா. ஏங்க சாரிங்க, தெரியாம அப்படி சொல்லிட்டேன். மகிமா சாரிங்க. மகிமா மகிமா சாரி சாரி சாரிங்க. Sorry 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 Mahima Mahima sorry sorry
போ,
Mahima சாரிங்க. மகிமா சாரி
போறியா இல்லையா?
மகிமா.
சிப்ப.